Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 ஆரம்பிக்க கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் இருக்கா? ரைட், உங்களை மாதிரி நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? அஜய் தாக்கூர் கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அவர்கிட்ட சச்சின் தன்வரை பற்றி கேட்டாங்க. அதை பற்றின டீட்டெயிலாக கொஞ்சம் பேசுவோம். அதுக்கு மட்டும் சேனல் பிடிச்சிருந்தா வழக்கம் போல் அதே தான், 3 things: like, comment, share, 4 and subscribe. Right, இந்த சேனலை வளர்த்து விடுங்க. போக வேண்டியது ரொம்ப நல்லா இருக்குது. காற்றுல ஒரு வீடியோ போடும்போது நான் சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி நேற்று ஒரு நேரம் போட்டிருந்தார், எதுக்கு இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னு. அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். எல்லாருமே அப்ரிஷியேட், ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது தப்பு இல்லை சார், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அவங்கவுங்க இஷ்டத்தும் பொறுத்ததுன்னு அப்ரிஷியேட்டபிள். யாரை பற்றி சொன்னோன்னா அவரே ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அதை நான் ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டார் அவரே. இல்லை சார், நம்ம ஆடியன்ஸ் யாருமே தமிழ் தானே, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் சொன்னேன் it's okay. நான் எடுத்தோடனே வீடியோவில் சொன்னேன், அது ரெண்டு ஃபாரின் டீம் விளையாடுது, பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ், அதனால தான் இங்கிலீஷில் பேசினேன்னு. அவர் ஒத்துக்கிட்டு போட்டார் பார்த்தீங்களா. I really appreciate that. ஆமாம் sir, this what you call respect. இன்னொரு நேர் போட்டிருந்தார், என்ன சார் விஷயத்துக்கு வராமல் 2 நிமிஷம் தேவையில்லாத விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னாரு. அவருக்கு ஒரு சமுத்திரக்கனி மாதிரி ஒரு அட்வைஸ் சொல்லிடுவோமே. அதாவது நம்ம வாழ்க்கையில் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம், டாலரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்கூலுக்கு தான் போகிறோம் நம்ம, எக்ஸாம் என்னமோ ஃபைனலில் 4 கேள்வி தான் வரப்போகுது, ஃபுல் புக்கு படிக்கல, அதே மாதிரி அதை கூட விட்டுருங்க. நான் படிக்கிறது நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும். எங்கள் காலத்தெல்லாம் புக்ஸ் தான். இப்போ தான் உங்களுக்கு இன்டர்நெட்டு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கெலாம் புக்கில் தான் எல்லாமே. பேங்க்கு கூட கம்ப்யூட்டர் கிடையாது அப்போல்லாம். அதெல்லாம் கடந்து வந்திருக்கோம் நாங்கள். அதனால தான் வாழ்க்கையில் சக்சீட் ஆகி இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு பேஷனாக தான் நான் ஸ்போர்ட்ஸை பற்றி பேசுகிறேன். இது ஒன்றும் பெரிய ஹியூஜ் இன்கம்லாம் இல்லை. எனக்கு தனியாகவே ஒரு அட்வர்டைசிங் பிஸ்னஸ் இருக்குது, அது பக்கம் இருக்கட்டும். அந்த நேருக்கு நான் சொல்கிறது அவ்வளோதான். நிறைய பேர் வந்து என்னை பேசுங்கிறாங்க, 15 நிமிஷம் பேசுங்க சார், ஏதாவது பேசுங்க சார்ன்னு. இவர் எனக்கு கடுப்பாக இருக்குன்னு போட்டிருந்தாரு. It is up to him. இப்போ சினிமா தேட்டரில் படம், அது ரெஃபரன்ஸ் சமுத்திரகனி மாதிரி ரெஃபரன்ஸாக எடுக்கிறேன் நான். சமுத்திரகனி மாதிரி அட்வைஸ் பண்ண நினைக்காதீங்க. அகெயின் தேட்டருக்கு போகிறீங்க, அரை மணி நேரத்துக்கு இந்த முகேஷ்க்கு என்ன தான் ஆச்சு அப்படின்ற இதுவாகட்டும். அவங்களுக்கு வீடு அட்வர்டைஸ்மெண்ட்டு பிவிஆர்லாம் போங்க, 10 அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நீங்கள் வெளில வர முடியாது. பொறுமையாக பார்க்குறீங்களா? அதுதான் வாசிக்கிற பழக்கமும் கேட்குற பழக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கர் ஜென்ரேஷனுக்கு என்னால் ஆனதுன்னு நான் சொல்கிறேன், அது அப் டு தெம். அதை யூட்டிலைஸ் பண்ணுறவங்களும் பண்ணாதவங்களும். அண்ட் எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் அந்த வீடியோ போடுறேன். நல்ல நிறைய நம்ம மெம்பர்ஸ் ஆகட்டும், சூப்பர் thanks ஆகட்டும். அந்த நேருக்கு திருப்பி ஒரு கேள்வி கேட்குறேன், யாராவது ஒருத்தர் எந்த சேனலான எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறாங்க மட்டும், நான் மட்டும்தான் எல்லாத்துக்கும் சொல்கிறது. அப்போ எனக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும். என்றைக்கு நான் புலம்பியிருக்கேன்னா என்னை மதிச்சு பார்க்குறீங்க. So it is my duty to respect my fans, you know, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் அப்போ ஒரு நிமிஷம் அதை யோசிக்கணும். டாலரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேட்கணும் ஃபஸ்ட்டு. என் வீடியோவில் எந்த ஒரு விஷயத்தையும் கேளுங்க, காதால் கேளுங்க, நிறைய விஷயம் கேளுங்க, படிங்க நிறையா, you will succeed. இதுதான் லெகசி. அடுத்ததுக்கு இப்போ ஒரு கபில் தேவ் ஒரு சச்சினை விட்டு போனார்னா, சச்சின் ஒரு விராட் கோலி விட்டு போறாருன்னா, விராட் கோலி இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணால் அது பேர் தான் லெகசி. ரஜினிலாம் பாருங்கள், 75 வயசாவது இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் இனிமேல் தான் பணம் ஃபேம் கீம்லாம் வேணுமா, இவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க. ஸோ ஒரு இதை பிடிச்சின்னா பேஷனோட பண்ணணும், அவ்வளோதான். சரி, இதுவும் பெருசாக போயிடுச்சுன்னா ஒரு திட்டுவார். It is up to them. போத விஷயத்துக்கு வர அஜய் தாக்கூரை கேட்டாங்க, ஆப்ஷனில் வந்து சச்சின் தன்வர் எடுத்தாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அஜய் தாக்கூர் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். Legend our, one of the best raider India's ever ப்ரொடியூஸ்ன்னு சொல்லலாம். அவர் இந்தியாவுக்கு கேப்டனாக இருந்தார், நிறையா மெடல்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் பிகேஎல் வந்து லாஸ்ட் 3 சீசன் தலைவாஸ் தான் விளாண்டார். PKL 5, 6, 7. PKL 5ல 213 பாயிண்ட் எடுத்தாருங்க. ப்ளஸ் 9 டேக்கிள் பாயிண்ட் வேறு எடுத்தார் 22 மேட்ச்சில். PKL 6லையும் 203 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச் விளையாடு. PKL 7ல கொஞ்சம் கம்மி இஞ்சி கொஞ்சம் மேட்ச் தான் விளையாண்டு 58 பாயிண்ட் தான் எடுத்தார். லாஸ்ட் 3 சீசன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் சீசன் பெங்களூர் புல்ஸ் விளையாண்டார் 122 பாயிண்ட்ல. அப்புறமா பெங்களூர் புல்ஸ், அப்புறம் புனேரி. அவர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர், அச்சீவ் பண்ணார் வாழ்க்கையில். இவங்கெல்லாம் சாதிச்சவங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க காது கொடுத்து கேட்கணும். நான் கேட்டேன், ஒரு நியூஸ் பேப்பருக்கு இன்டர்வியூ கொடுத்தது. அவர் கேட்டது என்னன்னா, தமிழ் தலைவர் சச்சின் தன்வர் 2 கோடி 15 லட்சத்துக்கு எடுத்துருக்காங்க, அவரை பற்றி உங்கள் கருத்து என்ன? ரொம்ப ஜாஸ்தியாக இல்லையா? ப்ரெஷர் வராதா அவருக்கு? ஏன்னா இது ப்ரெஷர்லேயே அவர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள் அப்படின்னு. அஜய் தாக்கூர் அவர் சொன்னார், இதை பாருங்க, ஜாஸ்தி காசெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் அண்டர் ப்ரெஷர் வரவே மாட்டார். And I feel that he will be up to the expectation. என்ன ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக பூர்த்தி செய்வார். அந்த ப்ரைஸ் டேக் ஒன்றும் அவரை டிஸ்டர்பே பண்ணாது, கண்டிப்பாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணுவார். அவர் கேமை பார்த்தாலே தெரியுது அவரோட சுறுசுறுப்பு, ஒரு energy level. Tamil Thalaivas very good decision they've taken. இவர் எடுத்தது ரொம்ப ரொம்ப நல்ல டெசிஷனு. இல்லை யோசிச்சு தான் எடுத்திருப்பாங்க. கூட இன்னும் ரெக்கார்டு சொல்லியிருக்காரு, சொன்னார். அப்புறம் எனக்கே செக் பண்ணேன், சச்சின் தன்வர் மட்டும்தான் இது வரைக்கும் நடந்த PKL ஹிஸ்ட்ரியில் 233 டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்திருக்காராம். ஆமாம், அப்போது நினச்சி பாருங்க, அவர் மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், அஸ்லம் இனாம்தார், நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். You is the only person who score 233 do or die points தான். இதுக்கு மேலே யாராவது எடுத்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நானும் செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக. அது மட்டும் இல்லை, PKL ஹிஸ்ட்ரியில் இப்போ எப்படி டுப்கி கிங் நம்பர் 1 பாயிண்ட்டில், அதே மாதிரி இப்போ கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான் டெஸ்ட் மேட்ச்சில் அதிக ரன் 17,000 மேலே, அவரை தான் எல்லாம் இப்போ ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அதே மாதிரி பர்தீப் நர்வால் ஃபர்ஸ்ட்னா இவர் 7th பிளேஸில் இருக்காராம். 952 பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த சின்ன கேரியர்லேயே. இவ்வளோக்கு போன சீசன் கொஞ்சம் கம்மி தான், 170 பாயிண்ட் தான். அதுக்கு முன்னாடி 170 தான். பட் இருந்தாலும் 952 பாயிண்ட்ஸ். ஸோ அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். தமிழ் தலைவாஸ் will definitely பெனிஃபிட்னு அஜய் தாக்கூர் சொன்னார். ஸோ இதை நான் அப்படியே உங்ககிட்ட இது பண்ண கூட இன்னொன்று கேட்டாங்க பர்தீப் நர்வாலை பற்றி, அது அடுத்த வீடியோவில் வருது. அப்புறம் இது ரொம்ப லாங்காக போச்சு, பெருசாக போச்சு, டைம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா சில பேர் கோரப்பட்டுப்பீங்க, அதனால தான் அது. ரைட், அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.